Hi guys, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Hanzi's kitchen. இன்றைக்கும் நம்ம சேனலில் ஒரு சிம்பிளான டிசர்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி ஜெல்லி மோஸ் தான். ரொம்பவே ஈஸியான ரெசிபி. இதுக்கு ஒரு கப்பு பால், அதோட ஒரு ஜெல்லி பாக்கெட் இருந்தாலே போதும். இன்றைக்கி நான் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளேவர் தான் எடுத்திருக்கேன், ப்ளூபெர்ரி ஜெல்லி மிக்ஸ். ஸோ அதை நான் ஒரு பவுலில் உடச்சி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியாக ஒரு கப் அளவு சேர்த்துட்டு இதை நல்லா கரையும் வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நான் நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியாக ஒரு கப்பளவு எடுத்து அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சி எடுத்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் ரொம்பவே ஈஸியான டிசர்ட் ரெசிபியெல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவரில் நீங்கள் இந்த மோஸ் ரெசிபியை செய்யலாம். மேங்கோ ஜெல்லி ஆகையும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளேவர் தான் ட்ரை பண்ணியிருக்கேன், ப்ளூபெர்ரி. ஸோ இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்றதால ஆல்ரெடி மேங்கோ ஃப்ளேவர், ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்பவே நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவரில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜெல்லி மிக்ஸ் நல்லா கரைஞ்சதுமே நான் ஃப்ரீசரில் ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே செட் பண்ணி எடுத்துட்டேன். நம்ம ரீஃப்ரிஜிரேட்டரில் வச்சோம்னா ஒரு 30 மினிட்ஸ் போகும். ஸோ நான் அவசரமாக செய்யணுன்றதுக்காக ஃப்ரீசர்லேயே வச்சு செட் பண்ணிட்டேன். ஓரளவு நல்லா செட் ஆனதுமே ஒரு மிக்ஸி ஜாருக்கு எல்லா ஜெல்லியையுமே மாற்றிக்கோங்க. இந்த ஜெல்லி மோஸ் ரெசிபி ரொம்பவே சிம்பிள், நேரமும் குறைவாக தான் போகும். அதே நேரம் செலவுமே ரொம்ப கம்மியாக இருக்கும். ரொம்பவே அவசரமாக ஒரு டிசர்ட் தேவை இல்லை, ஏதாவது யாராவது கெஸ்ட்டு வராங்கன்னா நம்ம இதை ட்ரை பண்ணலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குட்டி குட்டி பவுலில் ஊற்றி சர்வ் பண்ணுறப்போ ரொம்பவே அழகாக இருக்கும். எல்லா ஜெல்லியையுமே மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டேன். இதில் ஒரு கப் அளவு ஃப்ரெஷ் மில்க் சேர்த்துக்க போகிறேன். நான் எடுத்திருக்கிற கப்பு 250 ml cup full cream milk தான் நான் சேர்த்துருக்கேன். ஃப்ரெஷ் மில்க் சேர்க்குறதுல விருப்பம் இல்லாட்டி பசுப்பாலை கூட நல்லா காய்ச்சிட்டு ஆற வச்சு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கணும். நம்ம குட்டி குட்டி பவுல்லையுமே இதை சர்வ் பண்ணலாம். இல்லை இந்த மாதிரி மொத்தமாக பெரிய பவுலில் சேர்த்து செட் பண்ணிவிட்டு வெட்டி கட் பண்ணி சாப்பிடலாம். எல்லாமே நம்மளோட விருப்பம் தான். ஸோ ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்குமே. நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு இதை ரீஃப்ரிஜிரேட்டரில் ஒரு 30 மினிட்ஸ் வச்சோம்னாலே போதும். உங்களுக்கு ரொம்பவே அவசரம்னா ஃப்ரீசரில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் செட் பண்ணி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி பவுல்லையும் நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். 10 நிமிஷத்தில் சூப்பரான டிசர்ட் செஞ்சு எடுத்துட்டோம். ரொம்பவே ஈஸியான ரெசிபி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye bye.